நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான தேங்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான பொருளை ஆட் பண்ணி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹெல்த்தியான ஒரு சட்னி சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் பீனட்ஸ், உடச்ச கடலை, இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். தோல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடயே காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இது கூடயே கொஞ்சம் உடச்ச கடலை, வறுகடலை போட்டுக்கலாம். எல்லாமே ஏற்கனவே வதங்கினது தான். பச்சை மிளகா மட்டும்தான் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். நம்ம இது கூடயே தேங்காய் போட்டுக்கலாம். துருவியும் போட்டுக்கலாம் நீங்கள், இல்லை இது மாதிரி கட் பண்ணியும் போட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தழை, புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மல்லித்தழையோட ஸ்டெம்ஸு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு பெரட்டு, ரொம்ப இது வதங்க வேண்டாம். இதை ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்துடலாம். வதக்குனதை நான் சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்துட்டேன். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்தா ஒரு டிஃப்ரெண்ட்டான தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.